ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
உலகெங்கிலும் வசிக்கக்கூடிய கிங் டிவி நேயர்களுக்கு கவிஞர் கல்பாக்கம் ரேவதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய அருளும் பொருளும் நிகழ்ச்சியில ஏறுமுகம் தருகிற ஆறு முகத்தின் சிறப்புகளையும் அறுபடை வீடு பற்றியும் பார்க்க போறோம். முருகப்பெருமானின் மூன்றாவது படை வீடு palani. ஔவையால் பழம் நீ என்று அற்புதமாக அழைக்கப்பட்ட அந்த முருகப்பெருமானின் திருத்தலத்திற்கு திரு ஆவினன்குடி என்கிற இன்னொரு பெயரும் உண்டு. இந்த தலம் ஏற்பட்ட வரலாறு அனைவரும் அறிந்ததே. ஏன் முருகன் பழனிமலையை தேர்ந்தெடுத்தார் என்பது சித்தர்கள் மட்டுமே அறிந்த ரகசியம். ஒரு முறை ஏற்கனவே கேட்ட கதையாக இருந்தாலும் சின்ன குழந்தைகளுக்காக இந்த கதையை நாம் மறுபடியும் ஒரு முறை நினைத்து பார்ப்போம். நாரதர் வந்து ஒரு ஞானப்பழத்தை தர, அம்மையும் அப்பனும் இந்த உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கே இந்த பழம் என்று அறிவிக்க, முருகன் வேகமாக மயிலின் மீது ஏறி உலகை சுற்றி வர புறப்பட, விநாயகரோ தன்னுடைய தாயும் தந்தையுமே உலகம் என்று சொல்லி தாய் தந்தையை 3 முறை வலம் வந்து அந்த ஞானப்பழத்தை பெற்றுக்கொண்டார் என்பது உலகறிந்த செய்தி. கோபமுற்ற முருகன் தண்டாயுத பாணியாக பழனிமலையிலே போய் நின்றார் என்பதும் அனைவரும் அறிந்த செய்திதான். இந்த பழனிமலையிலே என்னென்ன சிறப்புகள் இருக்கிறது? 6 முறை தினந்தோறும் அபிஷேகம் அலங்காரம் நடக்கிற அற்புத தலம் இந்த பழனிமலை. போகர் என்கிற நக்கீரருடைய முதன்மை சீடர் ஒருவரால் உருவாக்கப்பட்ட அந்த நவபாஷான சிலை பழனிமலைக்கு பெருமை சேர்ப்பது.
இந்த சிலையை உருவாக்குவதற்கு கிட்டத்தட்ட அவருக்கு 9 ஆண்டுகள் ஆயிற்றாம். அம்பிகை, முருகன், நக்கீரர் ஆகிய 3 பேரின் அனுமதியோடு போகர் இந்த சிலையை செய்ய தொடங்கினாராம். 81 சித்தர்கள் அவருக்கு உறுதுணையாக இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 4000 மூலிகைகளை அவர் தேடி கண்டுபிடித்து நவபாஷாணத்தை உருவாக்கி அதிலே இந்த விக்கிரகத்தை வடிவமைத்தார் என்பது செய்தி. இந்த சிலைக்கு 4 விதமான அபிஷேக பொருள்கள் மட்டும்தான் அவர் அந்த திருமேனியிலே பயன்படுத்தப்படுகின்றன. நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி. ஒரு ஆச்சரியம் என்ன என்றால், இரவிலே அந்த இறைவனுடைய திருமார்பு பகுதியில் மட்டும் சந்தனம் பூசப்படும். மறுநாள் காலை விடிந்ததும் செய்யப்படுகிற அந்த பூஜையின் பொழுது பார்த்தால் அந்த விக்கிரகத்திலிருந்து நீர்த்துளிகள் வெளிப்பட்டு அந்த சந்தனம் நிறம் மாறி இருக்கும். எல்லா இடத்திலும் சந்தனம் பிரசாதமாக தரப்படுகிற போது அது நெற்றியிலே பூசப்படும். ஆனால் இந்த முதற்கால பூஜைக்காக பக்தர்கள் ஓடி வந்து அதை வாங்குவார்கள். எதற்காக என்று கேட்டால் அதை அவர்கள் உள்ளுக்கு சாப்பிடுவார்கள். ஏனென்றால் அந்த சந்தனம் மாமருந்து என்று அறியப்படுகிறது. பழனியிலே அந்த சரவணபவ எப்பொழுதும் ஒலித்துக் கொண்டே இருக்கிறதே, என்ன சிறப்பு? நமசிவாய என்பது சிவனுக்குரிய 5 எழுத்து மந்திரம். சிவாய நம என்பதும் சிவனுக்குரிய 5 எழுத்து மந்திரம்தான். இந்த பஞ்சாட்சரம் என்பது ஒன்று ஸ்தூல பஞ்சாட்சரமாக இருக்கிறது, இன்னொன்று சூட்சும பஞ்சாட்சரமாக இருக்கிறது. இது பெரியோர்கள் அறிந்ததே. நமசிவாய என்று நாம் வாய்விட்டு சொல்லுகிற போது இந்த உலகத்திலே நமக்கு தேவையான அத்துணை இன்பங்களும் கிட்டும். சிவாய நம என்று சொல்லுகிற போது அந்த உலகத்திலே கிடைக்கக்கூடிய அத்துணை பாக்கியங்களும் கிட்டும் என்பது நம்பிக்கை. இந்த 2 பஞ்சாட்சரங்களையும் சொல்லுகிற போது என்ன பலன் கிடைக்குமோ அது அத்துணையும் சரவணபவ என்று சொல்லுகிற இந்த 6 எழுத்து மந்திரத்திலே அடங்கி இருக்கிறது என்பது ஐதீகம். இந்த தண்டாயுதபாணி பால தண்டாயுதபாணியாக காட்சியளிக்கிறார் அல்லவா? இந்த பழனியிலே அந்த தண்டத்திலே ஒரு கிளி இருக்கிறது. இந்த கிளி எதை குறிக்கிறது? திருவண்ணாமலையிலே தோன்றிய அருணகிரிநாதர் தான் செய்த தவறுகளுக்கெல்லாம் வருந்தி கீழே விழுந்து உயிர்விடத் துணிந்த அருணகிரிநாதரை முருகன் முத்தைத்தரு என்று சொல்லுகிற சொல் தந்து தடுத்தாட்கொண்டது அத்துணை பேருக்கும் தெரியும் தானே. அந்த அருணகிரிநாதருக்குத்தான் எத்தனை சோதனைகள். ஒரு முறை பாரிஜாத மலரை பறித்து வரும்படி மன்னன் ஆணையிட்டான்.
தன்னுடைய உடலை ஓரிடத்திலே மறைத்து வைத்துவிட்டு கிளி உருவம் கொண்டு கூடுவிட்டு கூடு பாய்கிற அந்த வித்தை அறிந்த காரணத்தினால் கிளி உருவத்தோடு பறந்து சென்று அந்த பாரிஜாத மலரை அருணகிரிநாதர் எடுத்து வருகிறார். அந்த பாரிஜாத மலரினுடைய வாசம் பட்டவுடனேயே மன்னனுடைய கண் நோய் நீங்கியது என்று சொல்லுகிறது புராணம். வந்து தன்னுடைய உடலை அவர் தேடுகிறார். ஆனால் அந்த உடல் எரிக்கப்பட்டிருக்கிறது. உடல் கிட்டாத காரணத்தால் கிளி வடிவமாகவே இருந்து அங்கே அருணகிரிநாதர் பாடிக்கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி கிளி வடிவத்திலே இருந்த அந்த அருணகிரிநாதரை தடுத்தாட்கொண்டு பழனிமலையிலே முருகப்பெருமான் தன்னுடைய தண்டத்திலே வைத்திருக்கிறார் என்பதுதான் ஒரு அரிய செய்தியாக முன்னோர்கள் நமக்கு தரக்கூடிய செய்தி. இந்த பழனிமலை நமக்கு பல அற்புதங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஒரு பழத்திற்காக சண்டையிட்டு கொண்டு முருகப்பெருமான் கோபித்து கொண்டு பழனிமலைக்கு வந்திருக்கிறார் என்று நமக்கு சாதாரண செய்தியாக சொல்லப்படுகிறது. ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை உள்ளடக்கி இருக்கிறது அல்லவா? ஒரு குடும்பத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வீடுதான் உலகம்னு இருக்கும், இன்னொரு குழந்தை உலகம்தான் என்னோட வீடுன்னு வெளியிலேயே இருக்கும். சில பேர் வீடு வாழ்வதற்காக படைக்கப்பட்டவர்கள், சில பேர் உலகம் வாழ்வதற்காக படைக்கப்பட்டவர்கள். இந்த உயரிய தத்துவத்தை இந்த கதை விளக்குகிறது என்று நான் நினைக்கிறேன். தாய் தந்தையரை மட்டுமே உலகம் என்று நம்பி சுற்றி வந்து அந்த பழத்தை பெற்றுக்கொண்ட விநாயக பெருமான் குடும்பம்தான் என்னுடைய உலகம் என்று வாழக்கூடிய மக்களுக்கெல்லாம் பிரதிநிதியாக நமக்கு தெரிகிறார். இல்லை, உலகம் முழுவதும் சுற்றி வந்து பழம் கிட்டவில்லை, என்னால் தனியாக நிற்க முடியும் என்று சொல்லி கோபமுற்று பால தண்டாயுதபாணியாக போய் மலையிலே நிற்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் உலகம்தான் என்னுடைய குடும்பம் என்று சொல்லக்கூடிய மக்களின் பிரதிநிதியாக நமக்கெல்லாம் காட்சி தருகிறார் தானே. இந்த பழனி என்பது ஞானகாரகனாகிய கேதுத்தலம் என்று சொல்லப்படுகிறது. ஞானத்தை பெற வேண்டியவர்கள் அத்துணை பேரும் நாட வேண்டிய தலம் அது பழனி. மரங்களிலே எல்லா மரங்களுக்கும் ஒரு சிறப்புண்டு. தமிழர்கள் பெயர் வைக்கிற போதே ஆச்சரியமான விஷயங்களை சொல்லி இருப்பார்கள். சிறியதிலிருந்து பெரியதாக வரக்கூடியது என்பதனால் ஆலமரம் என்று அதற்கு பெயர் வைத்தார்கள். ஆல் என்றால் சிறியது, அதிலிருந்து அது பெரியதாக வளர்கிறது என்பதால் அதற்கு ஆலமரம் என்று பெயர். அரச மரம் என்று ஏன் அதற்கு பெயர் வந்தது என்றால், 24 மணி நேரமும் ஒரு மன்னன் தன்னுடைய பிரஜைகளுடைய மக்களுடைய நன்மையை கருத வேண்டும். 24 மணி நேரமும் ஆக்சிஜன் எனக்கூடிய உயிர் வழியை தந்து மக்களை காப்பாற்றக்கூடிய மரம் என்பதனால் அரச மரம் என்று அதற்கு தமிழர்கள் பெயர் வைத்தார்கள்.
அதனால்தான் குழந்தை வரம் வேண்டக்கூடியவர்கள் அரச மரத்தை சுற்றி கொண்டே இருப்பார்கள். கர்ப்பப்பையிலே இருக்கக்கூடிய கோளாறுகளை எல்லாம் நீக்க வல்லது அந்த அரச மரக்காற்று. அடுத்து இந்த வேம்பு மரம் உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் மருந்தாக இருக்கக்கூடிய மரம். இந்த மாமரம் என்கிற ஒரு பெயர் ஏன் அந்த மரத்திற்கு வந்தது? அதுதான் பிஞ்சிலே துவர்க்கும், காயிலே புளிக்கும், கனியிலே இனிக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது குழந்தை பருவத்திலிருந்து முதிர்ச்சி அடைகிற போது ஒரு மன முதிர்ச்சியை பெறும் என்பதை சொல்வதற்காகத்தான், பெற வேண்டும் என்று சொல்வதற்காகத்தான் அந்த மாபெரும் தத்துவத்தை சொல்வதால் அதற்கு மாமரம் என்று பெயர் வைத்தார்கள். அப்படி காயாக இருக்கக்கூடிய மனிதர்களை எல்லாம் பழமாக மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவன் முருகப்பெருமான் என்று சொல்வதற்காகத்தான் பழம் நீ என்று அந்த பழனிமலை பெயர் பெற்றிருக்கக்கூடும். மீண்டும் ஒரு அருளும் பொருளும் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். kalpakkam revathy, பட்டிமன்ற நடுவர், கவிஞர். வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.